வணக்கம், welcome to Premi hand craft. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சிவன்கண் கூடைக்கு எப்படி ஹேண்டில் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கட்டும் இன்னர் ஒயரை சொருக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நம்ம கோர்த்து வாங்குகிற கைப்பிடி அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த ஹேண்டிலுக்கு மெஷர்மெண்ட்ஸை எப்படி எடுக்கணுங்கிறதும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னர் ஒயர் வந்து பீச் கலரில் ஒரு ஒரே ஒரு ஒயர் ரன்னிங் ஒயர்லேருந்து எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ ரன்னிங் ஒயரில் தான் இப்போ உங்களுக்கு அளந்து காட்டுறேன். இப்போ இந்த ஒரு பக்கம் ஹேண்டிலை நான் முடிச்சிருக்கேன். அந்த ஹேண்டிலேருந்து எப்படி நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறதுன்னு காமிக்கிறேன். நமக்கு ஹேண்டில் எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்த நம்ம ஹேண்டில் பின்னின ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து முடிகிற பாயிண்ட் வரைக்கும் இப்படி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்படி எடுத்துகிட்டு இது ஹேண்டிலோட இன்னர் ஒயர் மெஷர்மெண்ட்டு. இது வந்து இப்போ உங்களுக்கு அளக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இப்படி ஒரு பக்கம் வந்து ஒரு நாட்டில் சொருவி விட்டுக்கோங்க. சொருகி விட்டுட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இல்லைன்னா உள்ளேருந்து ஒயரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த இது உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டான ம இது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு நாட்டில் சொருகிக்கிறேன். சொருகிட்டு அதுலேருந்து இப்படி அந்த பக்கம் நமக்கு டைட் ஆகிடும். அதுலேருந்து நம்ம எப்படியே அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக அக்யூரேட்டான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துட்டு நான் இந்த இப்போ பின்னி முடிச்சிருக்க ஹேண்டில்குள்ளே வந்து எட்டு முறை இந்த மாதிரி ஒயரை நான் அளந்து வச்சுருக்கேன், சரிங்களா? நம்ம வந்து சாதாரணமாக நம்ம கைப்பிடி சொருகி போடுற கைப்பிடியில் நமக்கு எத்தனை உள்ள ஒயர் வேணுமோ அதை நம்ம சொருகி வச்சுருப்போம். அவுட் ஒயர் வந்து ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் போட போகிறேன். ஒரு ஒயிட் கலரும் ஒரு கோல்டு கலர் ஒயர், ரெண்டு கலர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த அளவுக்கு அளந்துட்டு இதிலேருந்து நம்ம எட்டு முறை நம்ம அளந்துக்கணும் இந்த இன்னர் ஒயரை. பாருங்கள், இது ஒரு முறை. இப்போ இதுலேருந்து நம்ம எட்டு எட்டு டைம் வந்து நம்ம அளந்துக்கணும். பாருங்கள், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு முறை அளந்திருக்கேன். கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுருக்கேன் நான், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஹேண்டில் போடுறதுக்கு நம்ம அதை வந்து கூடையோடைய நாட்ஸ்லேருந்து நம்ம சொருகி கோர்த்து கோர்த்து போடணும். நம்ம இப்படி போடும் பொழுது இன்னர் ஒயரு சொருக வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னர் ஒயரு ஒரு பெரிய லென்த்து ஒயர் எடுத்திருக்கோம், சரிங்களா? அவுட்ரு ஒயரு எப்போதும் போல் நம்ம இன்னர் ஒயரோட மெஷர்மெண்ட்ஸு நான் எடுத்து காமிச்சேன்ல, ஒரு ஒயர் மெஷர்மெண்ட்ஸு, அதுலேருந்து ரெண்டரை பங்கு அவுட்ரு ஒயர் எடுத்துக்கணும், ரெண்டு ஒயரு. இப்போ நம்ம வந்து இதை கோர்த்து வாங்கி போட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் நாலாவது நாட்டு மேலேருந்து நாலாவது நாட்டுக்கு எண்ணி ரெண்டு நாட்டில் கோர்த்துக்கிறேன். பாருங்கள், இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இந்த ஒயரை வந்து நான் உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறேன். கைப்பிடி பின்ன ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஒயரை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கனால ஆரம்பிக்கிற ஒயரை பாருங்கள், நான் உள்ளுக்குள்ளே சொருகி விடுறேன். பாருங்கள், கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு சொருகி விட்டுறேன் உள்ளே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஒயரை லெஃப்ட் பக்கட்டும் ரைட் பக்கட்டும் கோர்த்து கோர்த்து கொண்டுட்டு வரணும். இப்போ பாருங்கள், மறுபடியும் நம்ம ஹேண்டிலை கரெக்டாக அளவு எடுத்துக்கலாம். ஒரு ஹேண்டில் நான் போட்டு முடிச்சிருக்கேன்ல, அந்த அளவுக்கு பாருங்கள் கரெக்டாக அளவு எடுத்துட்டு அந்த கரெக்டான அளவு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு இதுலேருந்து நாலாவது நாட்டில் நம்ம எண்ணி ஹேண்டிலுக்கு ஒயரை கோர்த்துக்கணும். ரெண்டு நாட்டில் போடுற ஹேண்டிலு, அதனால் இந்த பக்கம் கோர்த்து இந்த பக்கம் எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம லெஃப்ட் சைடு கோர்த்து ரைட்டு கொண்டுட்டு போகணும், மறுபடியும் ரைட் சைடில் கோர்த்து லெஃப்ட் சைடு கொண்டு வரணும். இதே மாதிரி ரெண்டு பக்கட்டும் நமக்கு எட்டு எட்டு ஒயர் இருக்கிற மாதிரி கோர்த்து எடுத்துக்கணும். இப்போ நான் கோர்த்து எடுக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் அளவு கரெக்டாக வச்சுட்டு டைட்டாக கோர்த்து எடுங்க, கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்ஸு. இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு முறை கோர்த்து எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டாவது முறை இந்த பக்கம் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகணும். அதுக்கு முன்னாடி இந்த நாட்ஸில் நம்ம கோர்த்து வாங்கிக்கணும். இதை இப்படி கோர்த்து வாங்கி போடும் பொழுது உங்களுக்கு ஒயர் வந்து எந்த பக்கமும் வந்து லூஸ் ஆகாது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுன்றது இல்லை. பாருங்கள், மறுபடியும் அந்த நாட்குள்ளேயே உள்ளே விடுறேன். விட்டு எடுத்துட்டு இப்போது இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஒயரை கொண்டுட்டு போகிறோம். பொறுமையாக பாருங்கள் நான் எப்படி சொல்லி கொடுக்குறேன்னு. இந்த ஹேண்டில் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நம்ம தூக்குவாளி கைப்பிடி, ஃபோல்டிங் கைப்பிடிலாம் போடுவோம்ல, அது வந்து உள்ளுக்குள்ளே கூடையோடைய உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் வச்சு நம்ம சென்டரில் லாக் பண்ணி போடுவோம், லாக் ஹேண்டில்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம எப்போதும் போடுற கைப்பிடி மாதிரியே அதே மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே இன்னர் ஒயரை சொருகாமல் போடுறோம். இதில் வந்து நம்ம நல்லா டைட்டாக கோர்த்து கோர்த்து பண்ணிட்டோம் இந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு மாறாது. நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்ஸு உங்களுக்கு மாறாது. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கொண்டு வந்து நம்ம வந்து அந்த நாட்ஸ்குள்ளே ஆல்ரெடி விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த நாட்ஸ்குள்ளே விட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் நாட்ஸில் நம்ம ஒரு ரெண்டு நாட்ஸ் தள்ளி ஒயர் எடுத்திருக்கோம்ல வெளியில், அது வழியாக வெளியில் எடுத்துக்கணும்.
இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த பக்கம் நாட்ஸை வந்து நாட்ஸ்குள்ளே விட்டு விட்டு அந்த ஹோலில் லாக் பண்ணுறோம் ஒயரை. அப்போ வந்து மெஷர்மெண்ட்டு நமக்கு மாறாது. இப்போ பாருங்கள், இந்த பக்கத்துலேருந்து அந்த ஹோல்லேருந்து நான் வெளியில் ஒயரை எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னாவே நான் எப்படி சொருவி எடுக்கிறேன் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இந்த ஹேண்டிலில் வந்து அளவு மாறுபடாது. கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு நமக்கு அந்த இடத்துல நம்ம மடித்து மடித்து இப்படி பாருங்கள். இப்போ ரெண்டாவது டைம் மூணாவது டைம் கொண்டுட்டு போகிறேன் இந்த பக்கம். இப்போ இந்த லாக் இந்த ஹோலில் விட்டுட்டு வெளியில் அந்த பக்கம் ஹோல் வழியாக வெளியில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம இதில் கோர்த்து கோர்த்து பின்னணும். இந்த ஹேண்டில் ரொம்ப ஈஸி தான். எனக்கு வந்து இந்த ஹேண்டிலை வந்து கூட பின்னும் பொழுது அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் நான் அதிகமாக போடுறதில்ல. நிறைய பேர் இந்த சொருகிற ஹேண்டில் தான் கேட்குறாங்கன்னு நான் அதுதான் போட்டுட்ருந்தேன். இப்போ உங்களுக்கும் இதை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ஹேண்டிலை சொல்லி கொடுக்குறேன். இது வந்து நம்ம பார்த்தோன்னா லாக் ஹேண்டில் மெத்தடு தான். பட் ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது உள்ளே சொருகி போட்டிருக்க மாதிரியே இருக்கும் ஹேண்டிலு. ஆனால் இது வந்து லாக் டைப் தான். இன்னர் ஒயர் சொருகணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம இன்னர் ஒயர் வந்து ஒரே லென்த்தாக எடுத்து மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னர் ஒயராக மடித்து மடித்து கோர்த்து வாங்கிட்டு வரோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அஞ்சாவது முறை நான் கொண்டுட்டு போகிறேன். நல்லா நீவி விட்டு கரெக்டாக டைட்டாக கோர்த்து கோர்த்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு கைப்பிடி பின்னும் பொழுது ஒயர் வந்து வெளியிலலாம் எடுத்துகிட்டு வராது, மெஷர்மெண்ட்ஸு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ஹோல் வழியாக உள்ளே விட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு கரெக்டாக டைட் பண்ணிக்கணும் நீங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டு நாலு அஞ்சு, இப்போ ஆறாவது முறை எடுத்துகிட்டு வரேன். இப்படி நீவி விட்டு எந்த பக்கமும் உங்களுக்கு லூஸ் இல்லாத அளவுக்கு ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி சொருவி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு முறையும் ரெண்டு ஹோல்குள்ளேயும் ஒரு ஹோல்குள்ளே விட்டு இன்னொரு ஹோல் வழியாக வெளியில் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு டைட் ஆகிடும் இந்த இடத்துல. ஒயர் வந்து க்ரிப்பாக நிற்கும். இப்போ பாருங்கள், நான் எட்டு முறை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து முடித்த ஒயரு, ஆரம்பித்த ஒயரு உள்ளே இருந்தது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு சொருகுனேன், அதையும் நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் எட்டு ஒயர் இருக்கும், நாலு ஆறு எட்டு ஒயரு. அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒயர் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு மோ ஸ்டார்ட் பண்ண ஒயரையும் முடித்த ஒயரையும் இந்த ஒயரோட சேர்த்து வச்சுக்கணும். அவுட்ரு ஒயரை நம்ம இன்னர் ஒயர் அளந்ததுலேருந்து அதை ரெண்டாக மடித்து அந்த அளவுலேருந்து ரெண்டரை பங்கு எடுத்திருக்கேன். ஒரு கோல்டு ஒயரும் ஒரு ஒயிட் ஒயரும் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரெண்டு துண்டு ஒயர் ஆரம்பித்த இடத்துலையும் ஒரு பிட்டு ஒயரும் முடித்த இடத்துல ஒரு பிட்டு ஒயர் இருந்து பார்த்தீங்களா, அதை ரெண்டையும் இந்த கைப்பிடி ஒயருக்குள்ளேயே வச்சு பின்னிடணும்.
இப்போ பாருங்கள், ரெண்டு ஒயரும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவுட்ரு ஒயரு இப்போ மேலே வந்து கோல்டு கலரை இன்ட்டு மாதிரி வச்சுக்கிறேன், கீழே வந்து ஒயிட் கலரை இன்ட்டு மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா டைட்டாக பின்னுங்க. அந்த நுனி ஒயர் ரெண்டும் அதுக்குள்ளேயே வச்சு பின்னிடணும், வெளியில் தெரியாத அளவுக்கு. இப்போது டைட்டாக பின்னிக்கோங்க. நாலு நாலு நாட்டுக்கு ஒருக்க தள்ளி தள்ளி விட்டு பின்னுங்க. அப்போ தான் வந்து கேப் இல்லாமல் இருக்கும், ஹேண்டிலு நெருக்கமாக இருக்கும். அடுத்தது நீங்கள் இந்த மாதிரி பின்னிட்டு வரும் பொழுது ஹேண்டிலில் ஒயர் சுற்றிக்கிட்டு வரும். இந்த ஹேண்டிலோடைய சென்டர் பாயிண்ட் வர்ற வரைக்கும் அந்த மாதிரி சுற்றிட்டு வரும். சென்டர் பாயிண்ட் பின்னிட்டோன்னா அவுட்ரு ஒயர் வந்து ஹேண்டிலுக்கு வெளிப்பக்கமாக வந்துடும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுற்றிட்டு வருது. அது கஷ்டம் இல்லை, ஈஸியாக எடுத்து விட்டுறலாம். இந்த சென்டர் பாயிண்ட்டை ஹேண்டிலோட சென்டர் பாயிண்ட் வரைக்கும் பின்னுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாலு பின்னல் பின்னிட்டு மறுபடியும் அந்த ஒயர் சுற்றிக்கிச்சுன்னா நீங்கள் எடுத்து எடுத்து விட்டு பின்னுங்க. சென்டர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த அவுட்ரு ஒயர் வந்து வெளிப்பக்கமாக வந்துடும். ஹேண்டிலுக்கு வெளிப்பக்கமாக வரும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றிட்டு வராது. நல்லா டைட்டாக போடுங்க. ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் நம்ம எப்போதும் பின்னுற மாதிரி தான். நீங்கள் இதுலேயே வந்து மூணு ஒயர் கொடுத்தும் பின்னிக்கலாம். அவுட்ரு ஒயரு நாலு ஒயர் கொடுத்தும் இந்த மாதிரி மாடலில் பின்னலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் மூணு ஒயரு நாலு ஒயர்லாம் கொடுத்து இதே மாதிரி மாடலில் எப்படி பின்னுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் கிளாஸஸாக போட்டு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், டைட்டாக பின்னிட்டே வரோம். இப்போ சென்டர் பாயிண்ட் வந்தோடனே இந்த மாதிரி ஒயர் சுற்றாது. காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ சென்டர் பாயிண்ட்டை நடுவில் இருந்து பின்னிட்டு வந்துட்டோம். இனிமேல் வந்து ஒயர் சுற்றாது. ஏன்னா இந்த அவுட்ரு ஒயர் வந்து ஹேண்டிலுக்கு வெளிப்பக்கமாக வந்துருச்சு. பின்னிட்டு வரும்பொழுது பாருங்கள், இனி வந்து நமக்கு சுற்றாது, ஈஸியாக நம்ம பின்னிக்கலாம். சென்டர் பாயிண்ட் வரைக்கும் தான் நம்ம அந்த ஒயர் சுற்றிக்கும், அதை எடுத்து விட்டு பின்னணும். சென்டர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஈஸியாகவே பின்னிட்டு வந்துடலாம். இதே மாதிரி கடைசியாக எண்டு வரைக்கும் நீங்கள் பின்னிட்டு வர வேண்டியதை நல்லா நெருக்கமாக ஒயரை தள்ளி விட்டு பின்னுங்க. அப்போ தான் ஹேண்டில் நல்லா உருட்டாக ஈவனாக வரும், நமக்கு பார்க்குறதுக்கு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ அது வந்து எண்டு வரைக்கும் நம்ம பின்னிட்டு வந்துடணும். எண்டு வரைக்கும் பின்னிட்டு ரெண்டு நாலு ஒயரில் ஒரு ஒயிட்டு ஒயரும் ஒரு கோல்டு கலர் ஒயரு, இந்த ரெண்டு ஒயரையும் ரெண்டு பக்கம் பிரிச்சுக்கணும். பாருங்கள், நான் எண்டு வரைக்கும் நான் பின்னிட்டு வந்துட்டேன். நம்ம டைட்டாக ஒயர் பிடிச்சு நம்ம சுற்றி சுற்றி கோர்த்து வாங்கியிருக்கிறதுனால எந்த பக்கமும் உங்களுக்கு இன்னர் ஒயரில் வந்து எக்ஸஸாக வரல, நீட்டாக உள்ளுக்குள்ளார கரெக்டாக இருக்குது. இப்போ இதை எண்டு வரைக்கும் நல்லா பின்னிட்டு ரெண்டு ஒயர், ரெண்டு கலர் ஒயரை ரெண்டு பக்கம் எடுத்துக்கணும். லெஃப்ட் பக்கம் வந்து ஒரு ஒயிட் கலர் ஒயரும் ஒரு கோல்டு கலர் ஒயரும் எடுத்துக்கோங்க. ரைட் பக்கம் வந்து ஒரு கோல்டு கலர் ஒயரும் ஒரு ஒயிட் கலர் ஒயரும் எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டு வெளியிலேருந்து உள் பக்கமாக எடுத்துக்கோங்க. ஒயரை நல்லா டைட்டாக பின்னிக்கோங்க. இந்த மாதிரி பின்னும் பொழுது உங்களுக்கு இன்னர் ஒயரை சொருகணுன்றது இல்லை, ஒயர் கூடக்குள்ளேயும் நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம கூடைகளை வந்து வெளியில் மட்டும் நம்ம நீட் ஃபினிஷிங் கொடுத்தா பத்தாது, உள் சைடும் நாங்கள் நீட் ஃபினிஷிங்காக கொடுத்து பின்னணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹேண்டில் நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்கள் போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ ரெண்டு பக்கட்டும் ஒயரை வெளி பக்கத்துலேருந்து உள் பக்கமாக விட்டு எடுத்துட்டு நம்ம நல்லா சொருகி விட்டுறணும். சைடு சைடாக சொருகுங்க. கூடையில் வந்து இந்த அவுட்ரு ஒயர் வந்து கீழே மேலேருந்து கீழ் பக்கமாக நோக்கி சொருகாதீங்க. நம்ம பேஸ் எப்படி போட்டுட்டு வருவோம், லைன் பேஸ் லைன் போட்டு வருவோம்ல, அந்த மாதிரி சைடு வாக்கில் சொருகுங்க. ஹேண்டில் எப்போதுமே வந்து அவுட்ரு ஒயர் வந்து இந்த மாதிரி சொருகுனீங்கன்னா நம்ம கூடைக்குள்ளே வெயிட்டு போட்டுட்டு வரும்பொழுதும் அந்த ஒயர் வந்து நமக்கு மேலே தூக்கிட்டு வராது. இப்போ நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு ஹேண்டிலும் ஒரே அளவு இருக்குது பாருங்கள், எந்த மாற்றமும் இல்லை அளவில். இப்போ உள்ளுக்குள்ளார இந்த ஒயரு சைடு சைடாக சொருகணும், லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சொருகணும். இப்போ நான் சொருகி கட்டு போட்டுட்டு வந்திருக்கேன். மேலே கோல்டு கலர் ஒயரை வச்சு ரெண்டு பக்கமும் கட்டு போட்டிருக்கேன். உள்ளுக்குள்ளே எப்படி சொருகியிருக்கேன்னு பாருங்கள். இந்த ரெண்டு ஒயரும் இந்த பக்கட்டும் லெஃப்ட்டு பக்கட்டும் சொருகியிருக்கேன் ஆறு பூவுக்கு, அந்த பக்கம் ரைட்டு பக்கம் ஆறு பூவுக்கு நான் சொருகியிருக்கேன். இதே மாதிரி பாருங்கள், உள்ளுக்குள்ளே நம்ம இன்னர் ஒயர் எங்கேயுமே சொருகலை, நீட் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இந்த பக்கமும் ஒயர் வரல. இப்போ கூட வந்து உள்ளுக்குள்ளே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஹேண்டில் போட்டு அப்படியே நமக்கு ஸ்கொயர் டைப்பில் கிடச்சிருக்கு. இந்த ஹேண்டில் பாருங்கள், அளவில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு ஹேண்டிலும் ஒரே மாதிரி உருட்டாக இருக்குது. நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கிற அந்த எண்ணிக்கை ஒயரை மட்டும் கரெக்டாக நம்ம எண்ணி வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் பின்னியிருக்கோம். இந்த மாதிரி ஹேண்டில் நீங்களும் பின்னி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இன்னும் கூடைகளை பற்றின டிப்ஸும் புது புது கூடைகளும் நான் போட்டு காமிக்கிறேன். இந்த கூடைகளுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் சரி, இல்லை இந்த கூடை வேணும்னாலும் சரி, நான் பின்னி கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.